ஓம் கம் கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். மாலை நாலரை மணிக்கு மேனேஜர் மாதவன் சாரிடம் விஷயத்தை சொல்லிவிட்டு கலாமாயா இருவரும் கலா வீட்டுக்கு வந்தனர். ஐந்து மணிக்கு மேல் வேலம்மா வந்தாள். மா, பாத்திரமெல்லாம் எடுத்து போடுங்கம்மா, தேய்க்கிறேன் என்றாள் வேலம்மா. நான் எல்லாமே சிங்கில் போ எடுத்து போட்டு இருக்கேன் வேலம்மா, வா வந்து தேய்ச்சிடு வேலம்மா என்றாள் கலாவின் அம்மா அனு. இதோ வரேன்மா என்று வந்தாள் வேலம்மா. அவள் பாத்திரம் தேய்த்து முடிச்சு விட்டு, மா நான் போய் நாளை காலை வரேன்மா என்றாள் வேலம்மா. இரு வேலம்மா, நீ எதுவும் அம்மா வாங்கின தங்க நெக்லஸ் பாத்தியா என்று கேட்டாள் கலா. ஆமா கலாம்மா, அம்மா மாலாமாவிடம் காட்டுனாங்க, நான் வீட்டுக்கு போகும்போது அதை பார்த்தேன்மா, அவ்வளோதான், எதுக்குமா கேட்குறீங்க என்று கேட்டாள் வேலம்மா. அதை நாங்க சொல்றோம் என்றாள் போலீஸ் புவனா பவித்ரா இருவரும். அச்சச்சோ, நீங்க வேற எதுக்குமா வந்திருக்கீங்க என்று கேட்டாள் வேலம்மா. இதோ இதை பார் வேலம்மா, அப்ப அது உனக்கே புரியும் என்றாள் கலா. மாயா, அந்த செல்போனில் அந்த வீடியோ போட்டு காட்டு என்றாள் கலா. தங்க நெக்லஸ் திருடும் வீடியோ போட்டாள் மாயா. அதை பார்த்த வேலம்மா, யாருமே இல்லாத சமயம் பார்த்துத்தானே நாம எடுத்தோம், வீடியோ யார் எடுத்தது என்று நினைத்து கொண்டே, மாமா அது நான் இல்லைங்கம்மா என்றாள் வேலம்மா. அப்போ அது உன்னோட டூப்பா? யாரிடம் காது குத்தரே, நட ஸ்டேஷனுக்கு என்று அதட்டினாள் போலீஸ் புவனா பவித்ரா இருவரும். மாலை வேலையிலிருந்து வந்தாள் பெரிய மகள் மாலா. என்னம்மா இது, போலீஸ் வேன் நம் வீட்டிலிருந்து போகுது என்று கேட்டாள் மாலா. நீ டென்ஷன் ஆயிடுவே என்று தான் அம்மா அனு உன்னிடம் எதுவுமே சொல்லலை மாலா. நேற்று அம்மா உனக்கு வாங்கிய தங்க நெக்லஸ் திருடு போய் விட்டது என்றாள் கலா. என்னம்மா நீங்க பத்திரமா தானே வச்சீங்க, அப்புறம் எப்படிம்மா இந்த மாதிரி திருடு போச்சு என்று கேட்டாள் மாலா. நடந்ததை சொன்னாள் அம்மா அனு. காலை நான் உன்னை சத்தம் போட்டேன் வீடியோ எடுத்துக்கிட்டே இருக்கே என்று. ஆனால் நீ எடுத்துக்கொண்டிருந்த வீடியோவில் தான் இதெல்லாமே பதிவாக இருந்தது மாலா என்றாள் அம்மா அனு. அதை கலாவின் தோழி மாயாதான் கண்டுபிடித்தாள் என்றாள் அம்மா அனு. ஓஹோ, அப்படியா? Thanks Maya and Kala. நான் டைம் ஆயிடுச்சு என்ற அவசரத்தில் வீடியோ எடுத்துக்கொண்டிருந்த ஃபோனை அப்படியே டேபிள் மேல் வச்சுட்டு மறந்து போயிட்டேன் ஆஃபீஸுக்கு என்றாள் மாலா. சரிம்மா, நாங்கள் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு எவிடன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு தங்க நெக்லஸ் வாங்கிட்டு வரோம்மா என்று சென்றனர் கலாமாயா இருவரும். போலீஸ் விசாரணையில் உண்மையை ஒப்புக்கொண்டாள் வேலம்மா. அதை எங்கே வச்சிருக்க சொல்லு முதல்ல என்றாள் போலீஸ் புவனா பவித்ரா இருவரும். சொல்லிடுறேன் மேடம், அடிக்காதீங்க மேடம் என்றாள் வேலம்மா. என் தங்கை தாரணியிடம்தான் இருக்குங்க மேடம். சரி, இப்பவே உன் தங்கை தாரணிக்கு ஃபோன் செய்து அதை இங்கே கொண்டு வரச் சொல் என்றாள் போலீஸ் புவனா. சற்று நேரத்தில் வேலம்மா தங்கை தாரணி தங்க நெக்லேஸுடன் வந்தாள். பிறகென்ன, அதை கலாவிடம் தந்தனர் போலீஸ் புவனா பவித்ரா இருவரும். இது போன்ற வீடியோ காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி, வணக்கம்.